அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நியூ இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்தில் நடக்கக்கூடிய முதல் சனி பெயர்ச்சிக்கான பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்ற விஷயத்தை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம வீடியோவில் மிதுன ராசிக்கான சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்ற விஷயத்தை பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்ன, என்ன விஷயம் செய்யக்கூடாது, நீங்கள் செய்ய வேண்டிய சில முக்கியமான பரிகாரங்களை பற்றியும் இந்த வீடியோவில் முழுமையான நிறைய தகவல்கள் உங்களுக்கு தெரிய போகுது. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை முழுசாக பாருங்கள். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா வீடியோக்களையும் நீங்கள் நோட்டிஃபிகேஷனாக பெறலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்கள் ஜாதக ரீதியான சந்தேகங்களை தீர்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலோ, இல்லை சா உங்களுடைய ஜாதகம் பற்றின தகவல்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலோ டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடருடைய நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய ஜாதக டீட்டெயில் நீங்கள் சொல்லும்போது அவங்க உங்களுடைய ஜாதகத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள் நடந்துட்டுருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுவாங்க. இதனால் இந்த ஒரு வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கிறது நல்லது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்துடைய சனிப்பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தோம்னா மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து ஜூன் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் மீன ராசியில் நடக்க போகுது. மிதுன ராசி அப்படின்னு பார்க்கும்போது சனிப்பெயர்ச்சி உங்கள் ராசியிலேருந்து பத்தாம் வீட்டில் நிகழுது, அதாவது மீன ராசியில் நிகழப்போகுது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பயிற்சி காலகட்டத்தில் நீங்கள் வெற்றி அப்படின்றத கண்டிப்பாக பெறுவீங்க. ஆனாலும் கடின உழைப்பு ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்றா இருக்குது அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. அது மூலியமாக உங்களுக்கு நேர்மறையான பலன்கள் கண்டிப்பாக காத்திருக்கு. உங்களுடைய இலக்குகளை நோக்கின பயணம் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். உங்கள் ராசிக்கு பத்தாம் வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய சனியுடைய தாக்கம் காரணமாக பொறுப்புணர்ச்சி உங்களுக்கு அதிகரிக்க நிறையவே வாய்ப்பு இருக்குது. இதனால் பயனுள்ள பல காரியங்கள் நீங்கள் செய்வீங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றங்கள் இருந்தாலும் சில சவால்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய நிலையில இருப்பீங்க. கடின உழைப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ தான் உங்களுடைய பணியில் உங்களுடைய இலக்குகளை நீங்கள் அடைய முடியும். சனி பகவான் நீதிபதி மாதிரி செயல்படுவார். அதாவது நீங்கள் என்னெல்லாம் முன்னாடி செஞ்சீங்களோ அதுக்கான பலன்களை உங்களுக்கு இந்த பயிற்சியில் கண்டிப்பாக சனி பகவான் கொடுப்பாரு. உத்தியோகம் மற்றும் தொழிலில் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படணும் அப்படின்னா உங்களுடைய செயல்லையும் நீதியும் நேர்மையும் இருக்கணும். இந்த காலகட்டத்தில் பணிகள் அதிகமாக இருக்கிறதா நீங்கள் உணர்வீங்க. சோதனைகள் இருந்தாலும் உங்கள் திறமைகளை பயன்படுத்தி உழைக்கிறது மூலியமாக முயற்சிகளுக்கான பாராட்டும் அங்கீகாரத்தையும் கண்டிப்பாக நீங்கள் பெறுவீங்க.
காதல் உறவு இல்லை குடும்ப உறவை பற்றி பார்க்கும்போது திருமணத்துக்கு காத்திருக்கவங்களுக்கு ஏற்ற துணையை கண்டுகொள்ளக்கூடிய நிலையை சனி பகவான் கொடுப்பாரு. திருமணம் சார்ந்த உங்கள் முயற்சிகள் கைகூடும். இதனால் வரைக்கும் இருந்து வந்த தடைகளும் தாமதங்களும் விலகுற நிலை ஏற்படுது. இந்த காலகட்டத்தில் உங்கள் தந்தையுடைய ஆதரவை நீங்கள் பெறுவீங்க. தாயோடு சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். தாயோட சுமூகமான உறவை பராமரிக்கிறது கடினமாகவும் இருக்கும். பொறுமையாக செயல்படுவது நல்லது. சூழ்நிலையை சமாளித்து சிறந்த வலுவான உறவுக்கான அனுசரித்து போகிறது நல்லது. எந்த ஒரு கருத்தையும் வெளிப்படையாக சொல்லுங்க. உங்கள் சகோதர சகோதரிகளுடைய ஆதரவை பெற இது உங்களுக்கு உதவியாக இருக்கும். திருமணமான தம்பதிகளுக்கு இடையே சுமூகமான உறவு கண்டிப்பாக இருக்கும். உறவுல நெருக்கமும் பிணைப்பும் ஏற்பட வாய்ப்பிருக்கு. சில தற்காலிக பிரச்சனைகள் நீங்கள் சந்திக்க நேர்ந்தாலும் பரஸ்பரம் ஆதரவு அளிப்பது, உங்களுடைய கவனத்தை உங்களுடைய மனைவியிடமோ இல்லை உங்கள் கணவரிடமோ கொடுக்கறது நல்லது. ஒருவரை ஒருத்தர் கனிவோடு நடத்துறது நல்லது. சவால்கள் மோதல்கள் உங்களுக்கு சரி செய்ய ஒரு எளிய ஒரு உதவி வந்து இதன் மூலியமாக உங்களுக்கு கிடைக்கலாம். அனுசரித்து நடந்து கொள்வதும் புரிந்துணர்வை வளர்த்து கொள்வதும் ரொம்பவே அவசியம். பரஸ்பரமாக புரிந்துணர்வு விட்டு கொடுத்து நடந்துக்கிறதும் உங்களுடைய துணையுடனான உறவை வலுவாக்கும். அவங்களுடைய பேச்சுக்கு மரியாதை கொடுக்கறது நல்லது. அடுத்ததான் நிதிநிலை அப்படின்னு பார்க்கும்போது இந்த பயிற்சி காலகட்டத்தில் நிதிநிலையில் ஏற்ற இறக்கம் கண்டிப்பாக இருக்கும். இதனால் நீங்கள் கவனமாக செயல்படுவது நல்லது. வரவு மற்றும் செலவுகளில் அதிக கவனம் இருக்கணும். ஆடம்பர செவ செலவுகளை தவிர்க்கிறது நல்லது. நிதி குறித்த அவசர முடிவுகளை தவிர்க்கலாம். கடன் வாங்குறதையும் தவிர்ப்பது நல்லதுங்க. பண விஷயத்தில் நிபுணர்களுடைய ஆலோசனை பெறுவது நல்லது. பணத்தை புதுசாக முதலீடு செய்கிறீங்கன்னா ரொம்ப ரொம்ப முன்னாராய்ந்து செ முடிவெடுக்கிறது ரொம்ப அவசியம். முதலீடு மட்டும் இல்லாமல் பணம் சார்ந்த எந்த விஷயமா இருந்தாலும் யோசித்து ஒரு முறைக்கு ரெண்டு முறை பலருடைய ஆறுத ஆலோசனைகளை கேட்டு முடிவெடுக்கிறது நல்லது. கவனமாக செயல்படுவது மூலியமா நிதிநிலையில் முன்னேற்றம் கண்டிப்பாக ஏற்படும். அடுத்ததாக மாணவர்களுடைய கல்வி நிலை அப்படின்னு பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் மாணவர்களுடைய ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகள் மூலியமாக பலன்கள் கண்டிப்பாக இருக்குது. அறிவுத்திறன் மேம்படக்கூடிய நிலை ஏற்படும். அவங்களுடைய படைப்பாற்றல்கள் வெளிப்படக்கூடிய காலகட்டமாக இது கண்டிப்பாக இருக்குது. நீங்கள் கடினமாக உழைப்பீங்க, அதுக்கான பலனையும் கண்டிப்பாக நீங்கள் பெறுவீங்க. கடின உழைப்பிற்கான அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். வெற்றியுடைய உச்சத்தை அடைவதற்கு கூடுதலாக நீங்கள் முயற்சிகளை செய்யணும். உங்களுடைய இலக்குகளில் கவனமாக இருக்கணும். பின்னடைவுகள் உங்களை தடுக்க அனுமதிக்கக்கூடாது. உங்களுடைய திறமைகளை அடுத்த நிலைக்கு உயர்த்த உங்கள் திறன்களை நம்பணும். உங்களை நீங்களே நம்பினாதான் நல்ல பலன் கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அற்புதமான வாய்ப்புகளை நிறைந்த பிரகாசமான எதிர்காலத்திற்கான பாதைன்னு சொல்லுவாங்க. சிறப்பான படிப்புகளுக்கு வெளிநாடு செல்லும் வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது.
உங்களுடைய படிப்பை ரொம்ப ரொம்ப கவனமாகவும் உங்களுடைய திறன்களை மேம்படுத்தவும் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய நிலையில் சனி பகவான் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சிக்கும் வெற்றிகளை கண்டிப்பாக தருவார். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் படிப்பை மட்டுமே நம்பி இருக்கணும், படிப்பில் மட்டுமே கவனத்தை செலுத்தணும். மனதை ஒருநிலைப்படுத்துறது மூலியமாகவும் பலன்களை கண்டிப்பாக பெற முடியும். சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும் அப்படின்ற ஒரு பழமொழிக்கு ஏற்ப உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் சிறப்பாக செயல்பட முடியும். ஆரோக்கியம் அப்படிங்கிறது தான் ரொம்பவே முக்கியம். இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் ஆரோக்கியத்தில் பின்னடைவுகள் கண்டிப்பாக இருக்குங்க. உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப அவசியம். யோகா, தியானம் மேற்கொள்வது மூலியமாக உங்களுடைய உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை நீங்கள் மேம்படுத்தலாம். இதனால் உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும். மன ஆரோக்கியம் அப்படிங்கிறத மன அழுத்தம் மூலியமாக பாதிக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்குது. மன அழுத்தத்தையும் மன பாரத்தையும் குறைக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரே வழி உங்கள் குடும்பத்தாரிடம் நீங்கள் மனவிட்டு பேசுறது மட்டும்தான். மனசுக்குள்ளேயே எல்லா விஷயங்களையும் வச்சுக்கிட்டு அவங்கக்கிட்ட அதை மறைக்கிறது மூலியமாகவும் மன அழுத்தம் ஏற்படும். அதே போல் உத்தியோகம் செய்யக்கூடிய இடங்கள்லையும் வேலை செய்யக்கூடிய இடங்கள்லையும் ஏதாவது பிரச்சனை வருதுன்னா அதை சமாளிக்கிறதுக்கான முடிவுகளை எடுங்க. மனதிலேயே போட்டு அதை வைத்து குழம்ப வேண்டிய அவசியம் இல்லை. இதனாலேயும் மன அழுத்தம் ஏற்படும். மன அழுத்தத்தை குறைக்க யோகா, அது மட்டும் இல்லாமல் மனப்பயிற்சிகள் நீங்கள் செய்கிறது நல்லது. அதே போல் ஆரோக்கியமான உணவு மூலியமாகவும் உங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்கள் மேம்படுத்த வாய்ப்பு இருக்குது. வயதானவங்களுக்கு உடல்நிலை சீராக இருக்க நேரம் எடுக்கும். குறிப்பாக நாள்பட்ட நோய் இருக்கவங்க அவங்கள கவனித்துக்கிறது நல்லது. சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். இதனால் உங்கள் ஆரோக்கியத்தை நீங்கள் சிறப்பாக வச்சுருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் உங்களுடைய பலன்களை நீங்கள் நல்லபடியாக பெற முடியும். மனது ஒருநிலைப்படுத்தி உங்கள் ஆரோக்கியத்தை நீங்கள் சீர் செய்கிறது மூலியமாக நல்ல பலன்களை கண்டிப்பாக பெறலாம். சனி பகவான் நீதி நேர்மைக்குரிய ஒரு கிரகம் அப்படின்னு நம்ம முன்னாடியே பார்த்தோம். நம்ம இது நாள் வரைக்கும் என்ன மாதிரியான விஷயங்கள் செய்து வந்துட்டு இருந்திருக்கோம். நம்ம நல்லது செய்கிறோன்னா நமக்கு நல்லது கொடுப்பாரு, கெட்டதை செய்கிறோன்னா கண்டிப்பாக கெட்டதை தான் கொடுப்பாரு. அதனால் நீங்கள் பொறுமையாக இருந்து உங்களுடைய எந்தெந்த விஷயம் செய்கிறீங்களோ அதில் கவனமாக இருக்கிறது மூலிமா தவறுகளையும் உங்களுடைய பின்னடைவுகளையும் நீங்கள் தவிர்க்கலாம். இதன் மூலிமா இந்த சனி பெயர்ச்சியில் நல்ல ஒரு பலன்களை பெறக்கூடிய நிலையில் நீங்கள் இருப்பீங்க. அதை மீறியும் சனியுடைய தாக்கத்தை குறைக்கணும் அப்படின்னா ஒரு சில பரிகாரங்கள் நீங்கள் செய்ய வேண்டியதாக இருக்கும். சனிக்கிழமைகளில் உடல் ஊனமுற்றவங்களுக்கு தானம் செய்யறது நல்லது. தானத்தில் சிறந்த தானம் அப்படின்னா அது அன்னதானம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி உடல் ஊனமுற்றவங்க, வீடு இல்லாதவங்களுக்கெல்லாம் உணவு கொடுக்கறது ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல பலனை உங்களுக்கு பெற்றுத்தரும். ஒவ்வொரு சனிக்கிழமைகள்லையும் ஹனுமான், சனி பகவான், விநாயகரை வழிபடுங்க. இதன் மூலியமாகவும் நல்ல பலன் கிடைக்கும். இது தவிர தினமும் ஹனுமான் சாலிசாவை படிக்கிறதோ கேட்கறதோ நல்லது.
சனிக்கிழமைகளில் வீடற்றவங்களுக்கும் ஏழைகளுக்கும் போர்வைகளையும் துணிகளையும் தானம் செய்கிறது நல்லது. சனிக்கிழமைகளில் மட்டும் மது, அசைவ உணவுகளை தவிர்க்கிறதும் நல்லதுங்க. முதியோர் இல்லங்களுக்கு போய் அவங்களுக்கு தொண்டு செய்வதும் நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். வாயற்ற ஜீவன், நாய், காக்கை மாதிரியான உயிரினங்களுக்கு உணவையும் தண்ணீரையும் கொடுக்கறது மூலியமாகவும் உங்களுக்கு நல்ல பலன் கண்டிப்பாக காத்திருக்கு. இது மாதிரி ஒரு சில தானங்களையும் தர்ம தானங்களை செய்யறது மூலியமாக நல்ல பலன்களை நீங்கள் பெறலாம். சனியுடைய தாக்கத்தையும் குறைக்கலாம். இந்த வீடியோ மூலியமாக உங்கள் ராசிக்கு இந்த சனி பயிற்சி மூலியமாக என்ன மாதிரியான பலன்கள் வந்து கிடைக்க போகுது அப்படின்ற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி மறக்காம உங்கள் மிதுன ராசி நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய வீடியோக்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.